அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற ராசி மீன ராசி. காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் ராசி மீன ராசி நேயர்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லா பதிவுமே உங்களை வந்து சேரும். மீனராசி, உங்கள் ராசி அதிபதி குரு. மீனராசி நேயர்கள் நல்லவங்களாக இருப்பாங்க. ஏன்னா ராசிநாதன் குருங்கிறனால தனுசு ராசி நேயர்களுக்கு உண்டான கேரக்டர் அப்படியே மீனராசி நேயர்களுக்கு இருக்கும். நல்லவங்களாக இருப்பீங்க, யாருக்கு எந்த கெடுதல் பண்ண மாட்டீங்க, உங்கள் வேலை உண்டு நீங்கள் பாட்டுக்கு இருப்பீங்க, இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுவீங்க. இந்த மாதிரிலாம் உங்களுக்கு அது இயல்பான கேரக்டர். இதெல்லாமே உங்களுக்கு இயல்பாக இருக்கும். பிறந்ததுலேருந்தே உங்களுக்கு இருக்கும் இந்த குணம் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு இல்லைனாலும் அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுவீங்க, நல்லவங்களாக இருப்பீங்க. ஏன்னா உங்கள் ராசி சின்னம் இரட்டை மீன். ஒரு பிரச்சனை வந்து அதுலேருந்து எப்படி அந்த பிரச்சனை எப்படி ஃபேஸ் பண்ணுறது, அந்த பிரச்சனை எப்படி வெளியே வர்றது, இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். கழுவுற மீன் நழுவுற மீன் சொல்லுவாங்க. ஏன்னா உங்கள் ராசி சின்னமே மீன் தான். நல்ல ஒரு ராசி மீன ராசி, சரிங்களா? ஆன்மீக எண்ணம், ஆன்மீக சிந்தனை இதெல்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். மனித நேயம் அதிகமாக இருக்கும். இறக்க குணம் கொண்டவங்க தான் மீனராசி நேயர்கள். இப்போ உங்கள் ராசி அதிபதி குரு ஜாதகத்தில் நல்லா இருக்கணுங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். ராசிநாதன் கெடக்கூடாது. ராசிநாதன் கெட்டு போச்சுன்னா உடல் ஆரோக்கியம் கெட்டு போச்சு, மனசு கெட்டு போச்சு, எல்லாமே கெட்டு போயிடும். ஒரு தெளிவான சிந்திச்சு செயல்பட முடியாது. உங்கள் ராசிநாதன் குரு ஜாதகத்தில் நல்லா இருக்கான்னு பாருங்கள், கெட்டு போயிட்டாருன்னு பாருங்கள். இப்போ ராசிநாதன் குரு ஜாதகத்தில் ராகுடையோ சனியோடையோ சேர்ந்தால் கெட்டுட்டாருன்னு அர்த்தம், குரு கெட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். அப்போ குரு கெடாமல் நல்ல ஒரு அமைப்பில் இருக்கணும். உங்கள் ராசி அதிபதி குரு இப்போ வந்து பாருங்கள் 3ஆம் இடத்துல இருக்கார். எங்கே இருக்கார்? ரிஷபராசியில் இருக்கார். சனி 12ஆம் இடத்துல இருக்கார். விரயஸ்தானத்தில் இருக்கார். வக்ர நிலையில் இருக்கார். நவம்பர் 15 வரைக்கும் உங்களுக்கு சனி வக்ரமாக தான் இருப்பார். அதுக்கப்புறம் வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். கேது உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். ராசியில் ராகு இருக்காங்க. நிறைய பிரச்சனைகளை மீனராசி நேயர்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க. நீங்கள் poorattathi நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, uthirattathi நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, revadhi நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, விரயங்கள் உங்களுக்கு அதிகமாக போயிட்டுருக்கு. செலவு வர்றதும் தெரியல, போகிறதும் தெரியல. சார் ஒரு பக்கம் வருது, ஒரு பக்கம் போயிடுது, எப்படி செலவு பண்ணுறேன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் ஏதோ ஒன்று செலவு எங்களுக்கு வச்சுட்டே இருக்குது. மருத்துவ செலவு வருது, வெளிநாடு போகிறக்காக ஏதோ ஒன்று நாங்கள் செலவு பண்ணிகிட்ருக்கோம், இல்லை வீடு வாங்கினோம், இப்போ தான் வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணோம், இப்போ தான் நிலம் வாங்கி போட்டோம், இப்போ தான் வாகனம் வாங்கினோம், இந்த மாதிரி ஏதோ ஒரு செலவு வச்சுட்டு இருக்குன்னு சொல்லிகிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு சுப விரயம் வந்தால் பிரச்சனை இல்லை, பாப விரயம் வந்தால் தான் பிரச்சனை. பாபத்துவம்னா உங்களுக்கு சனி 12ஆம் இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு தேவையில்லாத விரயம் என்ன? மருத்துவ செலவு, அடுத்தவங்ககிட்ட பணத்தை கொடுத்து மாட்டிக்கிறது, ஏமாறுறது, இந்த பங்குச்சந்தை, இந்த மாதிரி விஷயங்களை போய் முதலீடு போடுறது, இதெல்லாம் தேவையில்லாத விரயங்கள். ஆனால் நீங்கள் வீடு வாங்குறீங்க, நிலம் வாங்குறீங்க, இடம் வாங்குறீங்க, வாகனம் வாங்குறீங்க, வீடை இடித்து ஆல்ட்ரேஷன் பண்ணுறீங்க, இதுக்கெல்லாம் உங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. இதெல்லாம் சுப விரயங்கள். இதெல்லாம் நீங்கள் பண்ணணும். மீனராசினியர்கள் செலவு பண்ணணும். நீங்கள் சிக்கனமாக இருந்து சேமித்து வச்சுட்டு நான் பணத்தை வச்சுட்டு இது பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அது சனி வேறு மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுத்துருவார்.
வேறு மாதிரி ரிசல்ட் இருக்கும். சரிங்களா? அதனால் கையில் பணம் இருக்கா, ஏதோ ஒன்று முதலீடு போடுங்க, ஏதோ ஒன்று விரயம் பண்ணுங்கள், நிலம் வாங்குங்க, இடம் வாங்குங்க, வாகனம் வாங்குங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுங்கள், வீட்டுக்காக செலவு ஏதோ ஒன்று பண்ணுங்கள், தப்பிச்சுக்கலாம். பணத்தை சேமிச்சு வச்சுட்டு நான் செலவே பண்ண மாட்டேன்னு இருந்தீங்கன்னா அது வேறு மாதிரி கொண்டு போய் விடும். சரிங்களா? கவனமாக இருக்கணும். மீனராசி நேயர்கள் கவனமாக இருங்க. அது ராசியில் இருக்கிற ராகு குழப்பத்தை கொடுப்பார் உங்களுக்கு. ஆசை வாரத்தை காமிச்சு மோசம் பண்ணுற வேலையெல்லாம் இந்த ராகுவோட தான். உங்களை ஆசையை அதிகரிக்க வைக்கும். ராகு வந்து மாயை வலையை விரிக்கக்கூடிய கிரகம். ராகு வந்து போகக்காரகன்னு சொல்லுவாங்க. ராகு ஒரு இடத்துல இருந்துச்சுன்னா அந்த இடத்த அப்படியே பெருசுப்படுத்தும், ஆசை தூண்ட வைக்கும். இப்போ ராசிலே இருக்கிற ராகு வந்து உங்களை ஆசை தூண்ட வைக்கும். நம்ம அதில் போனால் ஜெயிச்சிருவோம், இதில் போனால் ஜெயிச்சிருவோம், இப்படி சம்பாதிச்சிடலாம், அப்படி சம்பாதிச்சிடலாம், இப்படி இப்போ நம்ம சேஃப்டி பண்ணிக்கலாம் அப்படின்னால தோண வைக்கும். கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பி பணத்தை போட்டு முதலீடு போட்டு ஏமாறக்கூடாது. ஏன்னா ராசிக்கு ஏழில் கேது இருக்கிறனால கூட்டுத்தொழில் விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இருந்தாலும் குருவோட பார்வை இருக்கிறனால சமாளிக்க முடியும் உங்களால். ஆனால் ராசிக்கு 12 இருக்க சனி தேவையில்லாத விரயங்களை ஏற்படுத்தி கொடுத்துருவார். ராசியில் இருக்கிற ராகு உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. பொதுவாகவே மீனராசி நேயர்கள் வண்டி வாகனத்தில் கவனமாக இருக்கணும், உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். யாரையும் நம்பக்கூடாது. புதுசாக பழகிறவங்ககிட்ட ஜாக்கிரதையாக இருக்கணும். மற்றபடி இந்த காலகட்டங்களில் நீங்கள் வீடு வாங்கலாம், நிலம் வாங்கலாம், அதுக்குண்டான செலவு நீங்கள் தாராளமாக பண்ணலாம், தப்பே கிடையாது. ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது உங்களுக்கு தடங்கல் பண்ணிகிட்டு இருந்திருப்பார், கல்யாணம் ஆகாமல் இருந்திருக்கும், நிறைய பேர்த்துக்கு பிரச்சனை இருந்திருக்கும். இப்போ வந்து குரு பார்வை இருக்கிறனால திருமணம் ஆகாமல் இருக்கவங்களுக்கு திருமணம் பண்ணலாம், அது உங்கள் சுப விரயங்கள் தான். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனை வந்தால் கூட அந்த குரு பார்வை பிரச்சனை வரும், அதுக்கப்புறம் சமாளிக்க முடியும் உங்களால். கூட்டு தொழில் பண்ணிகிட்டு இருக்கவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. அவங்களுக்கும் சின்ன சின்ன மனக்கசப்பு, மனக்கருத்து வேறுபாடு எல்லாம் வரும். இருந்தாலும் குருவோட பார்வை வந்துக்கிறனால உங்களால் சமாளிக்க முடியும். பிரச்சனை இருக்கும், ஆனால் உங்களால் சமாளிக்க முடியும். 9ஆம் இடத்தை குரு பார்க்குறார். அப்பாவுக்கும் உங்களுக்கு ஆகாமல் இருந்துச்சா அது உங்களுக்கு ரெடி ஆயிரும். உங்களுக்கு தூர பிரயாணம் சக்ஸஸ் ஆகும். வெளிநாடு போகலாம், வெளி மாநிலம் போகலாம், இதெல்லாம் உங்களுக்கு நல்லாயிருக்கு. அதிர்ஷ்டம் கிடைக்கும். சில நல்ல விஷயங்கள், இந்த கெட்ட விஷயத்தில் இந்த செலவு அப்படி இப்படின்னால பிரச்சனைலாம் போயிட்டுருக்கு பார்த்தீங்களா, அதையும் மீறி உங்களுக்கு அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு இதெல்லாம் நான் உங்களுக்கு நடக்கக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள் தான் உங்களுக்கு நடந்துகிட்ருக்கு. உங்களுக்கு பொதுவாகவே மீனராசி நேயர்கள் வந்து பாருங்கள், செலவு தாங்க, செலவு மேலே செலவாக போயிட்டுருக்கு. பணத்தை சேஃப்டி பண்ண முடியலைங்க சார், நிம்மதியாக இருக்க முடியல, வேலை இல்லை, வேலை போனாலும் எங்களுக்கு ஏதோ ஒன்று தோணிகிட்டே இருக்குது, ஏதோ ஒரு குழப்பம் ஏற்பட்டுகிட்டே இருக்குது, நாங்கள் என்ன பண்ணுறதுனே தெரியல, 2023 ஆரம்பிச்சதுலேருந்தே எங்களுக்கு பிரச்சனை தான், இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்கீங்க. அதுக்கு காரணம் ஏழரை சனி தான். ஏழரை சனினால தான், ஏழரை சனி ஒருத்தருக்கு உள்ள ஏழரை உள்ள வந்துட்டாலே பிரச்சனை கொடுக்கும். சனியோட இயல்பே அதுதான், சனியோட கேரக்டரே அதுதான். இப்போ 12ஆம் இடத்துல சனி இருந்து வக்கரமாக இருக்கிறனால அப்புறம் வேகமாக செயல்படுறாருன்னு அர்த்தம். இப்போ வேகமாக உங்களுக்கு செலவு அதிகமாக இருக்கும், தூக்கம் இருக்காது, படுத்த தூக்கம் வராது, ஆழ்ந்த உறக்கம் இருக்காது. இதெல்லாமே மீனராசி நேயர்களுக்கு இப்போ போயிட்டுருக்கு.
அதனால் கவனமாக இருங்க. சரிங்களா? என்ன தசாபுத்தி போயிட்டுருக்கு, உங்கள் வயசு என்ன, உங்கள் ஏஜ் என்ன, இனிமேல் என்ன அனுபவிப்பீங்க, நீங்கள் எதை அனுபவிக்க பிறந்திருக்கீங்க, உங்கள் கர்மா என்ன, நல்ல கர்மாவில் பிறந்திருக்கீங்களா கெட்ட கர்மாவில் பிறந்திருக்கீங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் நட்சத்திரத்துக்கு உண்டான கேரக்டர் இருக்குது. இப்போ poorattathi நட்சத்திரக்காரங்களாம் ஆன்மீக வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இருக்கும், நல்லவங்களாக இருப்பீங்க மீனராசி நேயர்கள். poorattathi நட்சத்திரக்காரங்களாம் சாமி நம்பிக்கை அதிகமாக இருக்கும், நல்ல குணம், அடுத்தவங்களுக்கு உதவி செய்கிறது, தானம் தர்மம் பண்ணுறது, அடுத்தவங்களுக்கு கெடுதலே பண்ண மாட்டீங்க. uthirattathi நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சனியோட நட்சத்திரம். கரெக்டாக நடந்துக்குவீங்க, கட் அண்ட் ரைட்டாக இருப்பீங்க, நீங்கள் உண்டு உங்கள் வேலையுண்டு இருப்பீங்க. uthirattathi நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நடந்துக்குவாங்க, அவங்களுக்கும் ஆன்மீக எண்ணங்கள்லாம் இருக்கும். சரிங்களா? ஒரு சில பேர் uthirattathi நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் குழப்பவாதியாக கூட இருப்பாங்க, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் இருப்பாங்க. revadhi நட்சத்திரக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப் மைண்டாக இருப்பாங்க, புத்திசாலியாக இருப்பாங்க, தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகமாக இருக்கும், செல்ஃப் கான்ஃபிடென்ட் அதிகமாக இருக்கும். revadhi நட்சத்திரக்காரங்களும் புத்திசாலி, திறமசாலியாக இருப்பாங்க. இப்போ ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு குணம் இருக்குது. உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா புத்தி, என்ன கிரகங்கள் வழி நடத்துது, நீங்கள் என்ன இனிமேல் நடக்கும், என்ன நடக்காது, எதை அனுபவிப்பீங்க, எதை அனுபவிக்க மாட்டீங்க, என்ன உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்குதா, உங்களுக்கு அதிர்ஷ்டம் இல்லாமல் இருக்கா, உங்களுக்கு எப்போ அதிர்ஷ்டம் கிடைக்கும், எப்போ நல்லா இருப்பீங்க, எப்போ ஜெயிப்பீங்க, எப்போ செட்டில் ஆவீங்க, உங்கள் வாழ்க்கை மாறுமா மாறாதா, எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்தை பார்த்தா தான் உங்கள் தலையெழுத்து, அதுபடி தான் உங்கள் லைஃப் அவங்க தலையெழுத்து போயிட்டுருக்கும். உங்கள் பிறப்பு ஜாதகம், உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி விடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம அக்யூரேட்டாக எல்லாமே தெளிவாக பார்த்து தெளிவாக நம்ம எல்லாமே தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? உங்கள் தலையெழுத்து, உங்கள் விதி எப்படி போயிட்டுருக்கு எல்லாமே பார்த்து தெளிவாக அக்யூரேட்டாக தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பருக்கும் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.